ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஃபார்ம் வீடியோ. இந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள், பால் மாடுகள் வளர்க்குற ஒரு ஃபார்ம் தான் இது. அதிகப்படியான மாடுகள் வச்சுருக்காங்க. இதனுடைய பராமரிப்பு பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஃபார்மில் வந்து எப்படியெல்லாம் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் தான். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு vlog, இதுக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி காட்ட போகிறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லம்பாடி வச்சுருக்காங்க. 4 காளை கன்றுகள் வச்சுருக்காங்க பாருங்கள்.
இருக்கிறது
ஏய் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்துட்டோம், ஏற்கனவே வந்துட்டோம். இங்கே 2 நாய்கள் இருக்குது. அது பெட்டு நம்மளை பார்த்ததையுமே வந்து ரொம்ப உழைச்சிட்டு வந்துச்சு. ஏன்னா ஒன்றும் பண்ணலை. இதுதான் லம்பாடி கன்றுகள். இது எப்படி பக்கத்தில் போக முடியுமா அப்படின்னு தெரியல. ஏற்கனவே இது வந்து ரொம்ப மிரட்சியான கன்றுகள் தான். இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்மளை பார்க்குறக்குள்ளேயே வந்து பயந்துக்குது எல்லாமே. இதில் ஒரு சின்ன கன்று ஒன்று இருக்குது. அந்த புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு மாடு. இந்த பக்கமா இந்த புறம் அது ரொம்ப இதாக இருக்கும். நாட்டு மாடு ஒன்று இருக்குது. இதுவும் ஒரு லம்பாடி தான். அப்புறம் சின்ன கண்ணுக்குட்டியெல்லாம் நிறையா இருக்குது. பெரிய ஃபார்முங்க. சுற்றிலுமே வந்து மலம்பில்லெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு டாக் வச்சுருக்காங்க. இது வந்து என்ன டாக் இது? ஏன் ஜெர்மன் ஷெப்பர்டா?
ஜெர்மன் ஷெப்பர்ட்.
ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு.
நல்லா அல்சேஷன் மாதிரி இருக்குது.
பெரிய அல்சேஷனா ஜெர்மனா?
தெரியலையே, அல்சேஷன் மாதிரி இருக்குது.
இதுதான் ஒரு மேல் ஜெர்மன் ஷெப்பர்டுன்னு நினைக்கிறேன். அல்சேஷனா?
அல்சேஷன் நினைக்கிறேன்.
இந்த பக்கம் பார்த்ததையும் அதுக்கு ஆக்ரோஷமாக இருக்குது. ஏனுங்க வா. இப்போ இதுதான் ஃபார்முக்கு வந்துட்டோம். இங்கே வந்து அதெல்லாம் அப்படி காட்டிட்டு போகலாம். வந்து கீழே வந்து இந்த ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே காலை மாடு, பசு மாடுகள்லாம் கட்டியிருக்காங்க. பெரிய ஃபார்மு நிறைய வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளேயுமே வந்து மாடுகள் நிறையா இருக்குது. இந்த ஃபார்மில் வந்து இன்றைக்கி வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பால் மாடுகள் பராமரிப்பு எப்படி அப்படிங்கிறதும், புதிதாக பால் பண்ணை வைப்பவர்கள் எப்படி பராமரிக்கலாம், எந்த மாதிரியெல்லாம் வந்து இதை பராமரிக்கணும் அப்படிங்கிறதான் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து ஹெச்எஃப் இருக்குது, அப்புறம் சிந்தி இருக்குது, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் மாடு இருக்குது. வேறு என்ன இருக்குது? ஜெர்சி இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா மாடுகளுமே வச்சுருக்காங்க. இந்த ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இதனுடைய விசேஷங்கள் தான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து எப்படி ஒரு 2 டேஸில் நான் போட்டுருவேன். பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ எல்லாமே நிறைய தகவல் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஃபார்மில். ஓகே, இந்த ஃபார்முக்கு இப்போ நாம் வந்திருக்கோம். இந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பசும்புற்கள் நிறைய வச்சுருக்காங்க. அதாவது மலம்புல்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இங்கே வந்து நிறையா மாட்டுக்கு தேவையான ஃபீடெல்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. அதையுமே பார்த்துக்கலாம். அது ஒரு செகண்ட் வீடியோவாக நான் போடுறேன்.
பால் மாடுகளில் லாபம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். எந்த மாதிரியெல்லாம் வளர்க்கணும் அப்படிங்கிறதும், நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபார்ம் வைக்கிறீங்க அப்படின்னா அதை பற்றின நிறையா விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு எந்த மாதிரி எல்லாம் தீவனங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வீடியோவில் போட போகிறேன். தெரியல என்னன்னு, எந்த மாதிரி எல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் நான் போட போகிறேன். ஓகே, இந்த கொடுக்குறேன். ஒரு நீங்கள் ரேக்லா வண்டியெல்லாம் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம், ரேக்கில் வண்டி வச்சுருக்கேங்க. நம்ம ஃபுல் டைமில் இதில் இருந்தால் அப்படின்னு நமக்கு ஒரு ரிலீஃப் வேணும் இல்லைங்க.
சரி சரி சரி.
அதுக்காக
ஆ, இது வந்து காங்கேயம் இல்லைங்களா?
இது வந்து காங்கேயம், இது வந்து கெடேரிங்க.
சரிங்க. கடேரி.
கெடேரிங்க.
ஓஹோ.
இதெல்லாம் வந்து ஹலிக்கர் அப்படிம்பாங்க, லம்பாடிம்பாங்க நம்ம ஏரியாவுக்கு.
ஹெலிகாப்டர், ஆமாம், லம்பாடின்னு சொல்லுவோம்.
ஆமாங்க.
இதெல்லாம் எங்கே வாங்குறதுங்க? இதெல்லாமே
இது எல்லாம் வந்து நம்ம இங்கே தருமபுரி கிட்ட போய் வாங்குவாங்க.
தர்மபுரி கிட்ட. இது எப்படி நல்ல ரேஸ்க்கெல்லாம் நல்லா போகுதுங்களா?
ஆமாம், ரேஸ் பயன்படுத்துறதுக்காக வச்சுருக்கோங்க.
ஓ ஓ. இது இப்போ நல்லா வண்டியெல்லாம் பழக்கியாச்சுங்களா? இதில் பழகிற கண்டிஷன்.
வண்டி இப்போ பழக்கிற கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. பழக்கினதெல்லாம் அங்கே காட்டில் கட்டியிருக்குங்க.
ஓ, அங்கே எத்தனை ஜோடி இருக்குங்க?
அங்கே ஒரு ஜோடி இருக்குங்க.
ஒரு ஜோடி இருக்குது. அதுவும் இது லம்பாடி தானா?
அது ரேஸ் ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க.
அதுவும் லம்பாடி தானே?
இல்லை இல்லை, அதெல்லாம் இருக்குது இங்கே காங்கேய மாடுங்க.
ஓ, இதே லம்பாடி நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறீங்க
லம்பாடி ஒரு பிரியுங்க, அதுக்காக.
அப்படிங்களா?
ஆமாம்,
இது நம்ம சாதாரண மாட்டை விட கொஞ்சம் நல்ல ஸ்பீடாக போகும் இல்லைங்களா?
நல்லா ஸ்பீடு வரும். நமக்கு ஒரு ஆசைங்க.
ஆசை. ஓஹோ.
காங்கேயம் வச்சு வச்சு நான் நிறைய பார்த்துட்டேங்க.
இது அப்படிங்களா?
சரி, ஆமாங்க.
ஓகே. இது அது அதோட இது ரெண்டும் ஜோடி இல்லைங்களா?
இது ரெண்டும் ஜோடிங்க.
ஓகே. இது ஒன்று இருக்குது.
ஆமாம், இது சிறுசுங்க.
சரி சரி. ஹாய். மாட்டை தொடுவியா? மாடு தொடுவியா? நம்ம இந்த ஃபார்மில் வந்து எப்படியெல்லாம் வளர்க்குறாங்க அப்படிங்கிறதும் இதை பற்றின நிறைய விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். போது நிறைய மானிட்டைஸ் ஆயிடுச்சு.